Hello friends, வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து குக்கிங் vlog குட்டியாக பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து என்ன சமைச்சேன் அப்படின்னா, இன்றைக்கி பருப்பு கடைஞ்சிட்டு கூடவே வந்து அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டு தான். ஸோ சேனைக்கிழங்கு வந்து அரிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு புளி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன் ஒரு சைடு. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா பருப்பு, துவரம் பருப்பு நல்லாவே கொலைய வெந்துருச்சு. இது நல்லா கடைஞ்சிட்டு இது ரொம்ப சிம்பிளாக வித்தின் டென் மினிட்ஸில் வந்து இதை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, தாளிக்கணும் அந்த மாதிரி எந்த அவசியமே இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு இது கூடவே சீரகம், கருவேப்பிள்ளை, பூண்டு, இது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கருவேப்பிள்ளையை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்கும். இதை நல்லா தட்டி உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக வந்து நல்லா கட தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பருப்பில் போட்டு நல்லா கடைஞ்சி இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டு நல்லா கலக்கி வச்சிடலாம். சாப்பிடும்போது சுடு சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் விட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு கடையல். இது கூடவே வந்து நான் இன்றைக்கி வந்து சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டு செய்கிறேன். நீங்கள் வாழைக்காய் ரோஸ்ட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு, இந்த மாதிரி வெண்டைக்காய், இந்த மாதிரி எந்த சைட் டிஷ்ஷாக இருந்தாலும் சூப்பராகவே இருக்கும். நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா கிட்ட அடிக்கடி நான் கேட்குற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பருப்பு கடையல் தான். ஸோ நார்மலாக தாளிக்கிறதோட இதோட அந்த பச்சை ஃப்ளேவர் வந்து ரொம்ப அழகாக டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் க சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். நல்லா வெந்ததை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டு கடுகு எதுவுமே போடலை. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஜிஞ்சர் கார்லிக் பவுடர் கூடவே வந்து மிளகாத்தூள், கருவேப்பிலை இதெல்லாமே கருகாமல் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிற சேனைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். சிம்மிலேயே வச்சு ரோஸ்ட் பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பரான சைட் டிஷ்ஷும் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சில காம்பினேஷன்லாம் எப்போவுமே நமக்கு ரொம்ப பிடிக்கும். ரச சாதத்துக்கு எந்த ரோஸ்ட்டாக இருந்தாலுமே சூப்பராக இருக்கும். ஒரு ஆம்லேட் இல்லைன்னா வந்து சி உருளைக்கிழங்கு ரோஸ்ட், வாழைக்காய் ரோஸ்ட், இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல், சாம்பார் சாதத்துக்கு அதே மாதிரி நிறைய சைட் டிஷ், அப்பளம், இந்த மாதிரி சில காம்பினேஷன்லாம் எப்போவுமே தோக்காது. அதே மாதிரி இந்த பருப்பு கடையிலும் இந்த சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வீட்டுக்கு ரொம்ப நாளாகவே சோஃபா வாங்கணும்னு ப நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கடையில் போய் பார்த்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போனது வந்து சோலா ஹோம் ஜங்ஷன் சொல்லிட்டு சுந்தராபுரத்தில் இப்போ ஓப்பன் பண்ணியிருந்தாங்க புதுசாக. ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலான்னு சொல்லி போயிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்ஸ்லேருந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே அங்கே இருக்குது. ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்னே சொல்லலாம். ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்குது. பெரிய அதிக ரேட் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை. நிறைய அந்த சைட் ஸ்டாண்டு, ஹோம் டெக்கர், அந்த பின் இன்ட்ரெஸ்ட்டில் வர நிறைய ஹோம் டெக்கர் ப்ராடக்ட்ஸு, அந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராகவே வச்சுருந்தாங்க. இங்கே இருக்கிற சோஃபாஸ்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து குஷன் டைப்பில் தான் இருந்துச்சு. அதிகம் வந்து வுட் டைப்பில் இல்லை, மரத்தில் இல்லை. அதே மாதிரி இந்த சைட் ஸ்டாண்டெல்லாம் பார்க்குறக்கு அழகாகவே இருந்துச்சு. அதே மாதிரி டீ பாய்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக நல்லா மார்பிள் ஃபினிஷெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. டைனிங் டேபிள் எல்லாமே இருந்துச்சு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், கிச்சன் கேபினெட்ஸ் வரைக்கும் அவங்க செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஹோம் டெக்கருக்கு என்ன வேணுமோ அத்தனையும் இருந்துச்சு. கேண்டில்ஸ், லைட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம பார்க்க வந்தது என்னமோ சோஃபா தான். ஆனால் எல்லாத்தையுமே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். Washing machine, fridge, home theatre. Home தேட்டரில் வந்து பெருசாக வந்து கலெக்ஷன் இல்லை. அங்கே வந்து பேசிக்கான மாடல் அந்த ஜெப்ரானிக்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் பெருசாக அங்கே இல்லை. பே பிராண்டட் ஐட்டம்ஸ் இருந்தாலுமே பேசிக் மாடல் தான் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளவர் வாஸ் அதெல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு. ஃபவுண்டைனு, அது டிவிக்கு வந்து தேவையான டிவி யூனிட் அந்த மாதிரி நிறையாவே வச்சுருந்தாங்க. மிக்சி, கிரைண்டர், அதே மாதிரி பிராஸ் ஐட்டம்ஸில் வந்து பூஜாஸ் ஐட்டம்ஸ், அதே மாதிரி ஹோம் டெக்கருக்கான புத்தா ஸ்டாச்சு, கேண்டில்ஸ், அப்புறம் வந்து சைட் டேபிள், அப்புறம் ஷூ ரேக் அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. வந்து சோஃபாவில் வந்து உட்காந்து எல்லாமே பார்த்தோம். நிறையா ரிக்ளைனர்ஸ் அந்த டைப்பில் இருந்துச்சு. நிறைய கார்னர் சோஃபாஸும் இருந்துச்சு. த்ரீ ப்ளஸ் டூ சீட்டரும் இருந்துச்சு. பட் எங்களோட ப்ரிஃபரன்ஸ் எப்படி இப்போ ஒரு ரெண்டு மூணு கடையில் பார்த்துட்டு எந்த ப்ரிஃபரன்ஸில் போல போய்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரி இருந்தோம். ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே நிறையா பார்த்தோம். ரீசனபிளாக ப்ரைஸ் எல்லாம் இருந்துச்சு சோஃபாஸே. ஆனால் வெளியே வந்து பார்க்கும்போது அதையோட கம்மி கம்மி ரேஞ்சில் நிறைய நல்ல ஐட்டம்ஸ் எல்லாம் கிடச்சிது. ஸோ நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு கடைக்கு வந்து விசிட் பண்ணோம், ஃபர்னிச்சர் கடைக்கு. இது வந்து ஹோம் ஜங்ஷன் இல்லாமல் அங்கே ஃபர்னிச்சர் ஃபுல்லாக ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ்க்கு போனோம். ஃபஸ்ட்டு வந்து குஷனுக்கு போகலாமா இல்லைன்னா மரத்துக்கு போகலாம் அப்படி மரத்துக்கு போகலாமா அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு மரத்துக்கு போனோம். ஏன்னா மரத்தில் வந்து என்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னால் நமக்கு லைஃப் டைம் வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து வார்னிஷ் மட்டும் அடித்தா போதும், லோ மெயின்டெனன்ஸ். அதே மாதிரி குஷன் வந்து நம்ம வந்து அதிகமாக மாற்ற வேண்டியதில்லை. அதாவது போனால் கூட அந்த ரிமூவபிள் குஷனாக இருக்கிற பட்சத்தில் வந்து நம்ம சீக்கிரமாக அந்த குஷனை மட்டும் மாற்றிக்கலாம். மரம் வந்து அப்படியே தான் இருக்கும், லைஃப் லாங் அப்படியே தான் இருக்கும் நம்ம மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும்.
நம்ம சோஃபா வாங்குகிறோமோ இல்லையோ, மற்ற திங்ஸையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி சூப்பராகவே பார்த்துட்டு இருந்தோம்.
இதே லக்ஸூரியஸாக இருக்கணும் அப்படின்னா நம்ம குஷன் டைப்பில் போனால், ஆனால் லக்ஸூரியஸ் மட்டும் பார்த்தோம்னா நமக்கு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. கேண்டில்ஸ்லேருந்து இந்த ஃபவுண்டைன் வரைக்கும் சூப்பராகவே இருந்துச்சு.
ஃபைவ் இயர்ஸ் மட்டும்தான் அந்த குஷன் நல்லாவே இருக்கும்.
இந்த புத்தர் சிலை வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்டோ டுவெல் தௌசண்டோ போட்டுருந்துச்சு.
அதுக்கப்புறமா மாற்ற வேண்டியது வரும், அதிக செலவு வரும்.
எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
இது ஒரு பத்தாயிரரூவா ஆகுதுன்னா அது ஒரு ஒரு இருபதாயிரரூவா இருபத்தஞ்சாயிரரூவா ஆகும்.
பட் ஆனால் வந்து நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ஏன்னா ஃபுல் குஷன் ஆகும்போது அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்.
இந்த பின் இன் பின் இன்ட்ரெஸ்ட்டில் நிறைய ஐட்டம்ஸ், ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ்லாம் வரும் இல்லையா, ஸோ அதெல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க.
அதுக்கு நம்ம புது சோஃபாவே வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அதனால் நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன பார்த்தோம்னா, நாங்கள் மரத்துலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துலேயே டீ குட்டில் போயிடலாம், நமக்கு டீ கலரும் டீ குட்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி சாமியோட பிராஸ் ஐட்டம்ஸ் வந்து நிறையவே இருந்துச்சு. ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு.
அதுவும் டீ குட்லேயே வந்து நிறைய கிரேட்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. Grade one, grade two, acacia அந்த மாதிரி நிறைய கிரேட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம கடையில் சில கடைகள்லாம் கம்மியாக கொடுக்குறாங்கங்கிற பட்சத்தில் அது ஒரிஜினல் டீக்கா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரிஜினல் டீக்கான்னு எப்படி செ செக் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால வந்து நல்லா ஒரு அலசி ஆராய்ஞ்சு ஒரு ரெண்டு மூணு கடையில் பார்த்து அந்த கிரைன்ஸ் எல்லாம் அதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட ஃபினிஷிங் எல்லாம் பற்றி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வார்னிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டீ குட் எப்படி இருக்கும், வார்னிஷ் பண்ணுறதுக்கு எப்படி, பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிஷ்லேயே வந்து மேட் ஃபினிஷில் இருக்குது, க்ளாஸி ஃபினிஷில் இருக்குது. அதே மாதிரி கார்னர் சோஃபாஸும் இருக்குது, த்ரீ ப்ளஸ் டூ சீட்டரும் இருக்குது. நாங்கள் இன்னொரு கடைக்கு கேபிட்டல் ஃபர்னிச்சர்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அங்கே கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. பின் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி சோஃபா ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா லக்ஸூரியஸாக இருந்துச்சு. ஸோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து எங்களுக்கு பிடிச்ச மாடலை வந்து நாங்கள் பார்த்து எடுத்துக்கிட்டோம். ஸோ அங்கே வந்து நிறைய ஃபர்னிச்சர்ஸ்க்கு அவங்க புதுசு புதுசாக பேர் வச்சுருந்தாங்க. ஆர்டிஎக்ஸு அந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து மரத்துலேயே போய்க்கலாம் அப்படின்னு யோசித்தோம். அதுக்கப்புறம் ரிமூவபிள் குஷனாக இருக்கணும், ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் ஈஸியாக பண்ணிக்கலாம். சிப்ஸு சிந்துவாங்க, சாப்பிட்ற சாப்பாடு சிந்துவாங்க, அதெல்லாம் வந்து எவ்ரி நூக் அண்ட் கார்னரில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். ஸோ அதனால் வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் வெயிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மரத்தில் ரிமூவபிள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் கார்னர் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. த்ரீ ப்ளஸ் டூ சீட்டர் வந்து நல்லா இருக்கும். பட் எங்களது லாங் ஹால் அப்படிங்கிறங்காட்டி ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிறங்காட்டி பார்ட்டிஷன் மாதிரி எதுவும் வைக்கலை. ஸோ அதனால் கார்னர் சோஃபாவாக போயிட்டோம்னா பார்ட்டிஷன் மாதிரியும் ஆயிக்கும், நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு செப்பரபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கார்னர் டைப்பில் நிறையா தேடினோம். அதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மரத்துலேயே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு கடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் செய்யவே கொடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சோஃபா வந்து எப்படி வந்துச்சு, எந்த மாதிரி நம்ம வாங்கலாம், எப்படியெல்லாம் வாங்கலாம், என்னென்ன பார்க்கணும் சோஃபா வாங்கும்போது அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வாங்கின சோஃபா ஏன் அந்த சோஃபா வாங்கினேன்னு சொல்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்கு சோஃபாலாம் வாங்கிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோன்னா சரி என்ன பண்ணலாம், மித்துக்கு ஸ்நாக்ஸ்க்கு ஈவினிங் ஏதாச்சும் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட்டு தான் தயார் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த குட்டி வாண்டு இந்த கிச்சனோட கவுண்டர் டாப் விட்டு இறங்க மாட்டேங்கிறான். ஸோ சரி அவனும் செய்கிறான்னு சொல்லிட்டு ஸோ இதை ரெசிபி எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் அவன் எதுவுமே மெஷர்மெண்ட்ஸை எதுக்குமே விடலை. ஸோ நான் டக்கு டக்குன்னு போட்டு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பால் இல்லைன்னா மில்க் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வந்து வார்மான வாட்டர் எடுத்திருந்தேன். ஸோ வார்மான வாட்டரில் வந்து ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக போட்டிருந்தேன். அவன் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தான், அதை ஒழுங்காக கூட ஆக்டிவேட் பண்ண விட மாட்டேன்ட்டான். நெக்ஸ்ட்டு வந்து ட ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நானும் செய்வேன்னு சொல்லிட்டு மாவு ஆட் பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன்னு ரொம்ப தொல்லை போ கொடுத்துட்டே இருந்தான். ஸோ வழி வழியே இல்லாமல் அந்த குட்டி செஃப்பையும் வச்சுட்டு தான் நான் அன்றைக்கி வந்து மாவு பிசைஞ்சு ப்ரெட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து மைதா மாவுலேயே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து வீட் ஃப்ளாரில் செஞ்சுருந்தேன். ஆனால் மித்துக்கு அந்த அளவுக்கு அது பிடிக்கல. ஸோ அதனால் மைதா மாவுலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதா மாவில் தான் செஞ்சுட்ருந்தேன். ஸோ தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன்ஸ் வந்து ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா இதை நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராகவே ரெடி ஆயிரும். ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அந்த பேனுக்குள்ளே மாற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு நம்ம ஓடிஜியில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ப்ரெட் லாஃப் ரெடி ஆயிரும். ஸோ ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ணி அந்த இடமே வந்து நாஸ்தி பண்ணிட்டான், அங்கே இங்கேன்னு மாவு சிந்திட்டு. ஸோ இது செய்கிறது பெருசு இல்லை, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருந்துச்சு. இந்த கேக் செய்கிறது ஒன்று, இந்த ப்ரெட்டு செய்கிறது ஒன்று பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய மெஷர்மெண்ட்ஸ்க்கு கப்ஸ் எடுப்போம், அதே மாதிரி நிறைய பாத்திரங்கள் சீவ் பண்ணுறதுக்காக எடுப்போம். ஸோ அதனால் வந்து ரொம்ப பாத்திரம் சேரும். இவனையும் வச்சுட்டு செய்யும்போது கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. நான் இதெல்லாம் ரெடி இனி வர வீடியோவில் எதுலையாச்சும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரெசிபி ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய எப்படி வந்து நம்ம சோஃபா செலக்ட் பண்ணுறது, சோஃபா ஹண்டிங்னே சொல்லலாம். ஏன்னா அத்தனை கடை ஏறி இறங்கணும், நிறைய விஷயங்கள் நாங்கள் கற்றுக்கிட்டோம். ஒரு ஒரு பொருள் வாங்கும்போது, நம்ம வீட்டுக்கான பொருள் வாங்கும்போது ஒரு நாலஞ்சு கடை ஏறி இறங்கும்போது அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு கடை ஏறி இறங்குறதுல தப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது நல்லா ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் என்ன சோஃபா வாங்கியிருந்தேன், என்ன மாடலில் வாங்கியிருந்தேன் அப்படின்னு கொஞ்சம் வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜியாகவும் கொண்டுட்டு போகிறேன். Thank you.